அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இகதேசிக்கும் பரதேசிக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லுங்க ஐயா.
ஏம்மா?
இகதேசி, பரதேசி.
இகதேசி.
நீங்க ஒரு தடவை பரதேசிக்கும் விளக்கம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு பரதேசி சொல்லி திட்டினா எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்மா,
அதனால தான் இந்த கேள்வி கேட்குறேன்.
இகதேசி குடும்பத்தை தேடுறவனுக்கு பேர் இகதேசி. கீழே உலகத்தில் தேடுறவன் பொண்ணு, பொருள், சொத்து, சுகம், கணவன், மனைவி, பிள்ளைகள் அப்படின்னு தேடுறது இகதேசி. இகம்னா கீழேன்னு அர்த்தம். அவனுக்கு பேர் இகதேசி. இந்த கீழே தேடுறதெல்லாம் விட்டுட்டு பரத்தில் தேடுறான் பரதேசி. பரத்தில் யாரை தேடுறான்னா அவன் உலகத்தை மறந்து கடவுளை தேடுறான். அதனால தான் நான் சொன்னேன், என்னை பரதேசின்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, என் வேலை அதுதான். அதனால் பரதேசின்னா இறைவனை தேடுறவன், இகதேசின்னா குடும்பத்தை தேடுறவன். இகதேசிக்கு பாசம், பற்று, பரிவு, இன்பம், துன்பம் எல்லாம் உண்டு. பரதேசிக்கு இன்பம் இல்லை, துன்பம் இல்லை, பாசம் இல்லை, எதுவும் இல்லை. அதனால் பரதேசிக்கு அதனால தான் சொன்னான், அருமீன் அருமீன் ஆசையே அருமீன் ஈசனுடன் ஆசையே அருமீன். கடவுள்கிட்ட இருக்கிற நான் ஆசைப்படுவேன்னா உன்னை மாயை வச்சு ரோட்டில் போட்டுருக்கேன்டா. கடவுள்கிட்ட இருக்கும்போது கூட ஆசை இல்லாத கடவுள் கூட உறவாடு. ஒரு மனுஷன் கூட வருவாரா, இவர் காப்பாற்றிடுவார், இவர் நம்மளுக்கு உதவி செய்திருவார் அப்படின்னு நினச்சின்னு வருவார். ஏதோ மனுஷனை பார்த்தோம் உறவாடுறோம் அப்படி இருக்கும். ஆசை படப்பட ஆய்ந்து வரும் துன்பங்கள். நீ எவ்வளோ ஆசையை உள்ளத்தில் வளர்க்குறியோ அவ்வளோ உனக்கு துன்பம் சூழ்ந்துடும். ஆசை விட விட ஆனந்தமாமே அப்படின்னு. ஆசையை எவ்வளோ நீ வானா வானா வானான்னு ஓடுறே, நீ ஆனந்தமாக வாழ்க்கை நடத்துவ அப்படின்ட்டு. அப்போது பரதேசி ஆசையை விட்டு ஆனந்தத்தில் இருக்கிறோம், இகதேசி ஆசையை பட்டு துன்பத்தில் இருக்கிறோம். இகதேசிமா சொல்லு.
சொல்றதுக்கு எதுவும் இல்லையா? இப்போ ரெண்டாம் கட்ட நிலைமையில தான் நம்ம இருக்கோம். இகதேசியும் இல்லாம பரதேசியும் இல்லாம நடுநிலையில தான் போயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி குடும்பத்தையும் ஒரு கையில பிடிக்கணும், கடவுளையும் ஒரு கையில பிடிக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம்மா, இப்போ நான் இந்த பாதையில் வந்தது ஏதோ தற்செயலாக வரல, இன்னைக்கு நேற்று வரல.
அதனால அப்படிதான் போயிட்டு இருக்கு இந்த பாடத்தை வாங்கிட்டு இருக்கவங்களோட நிலைமை.
60 வருஷமாகுது நான் இந்த பாதையில் வந்து. இந்த 60 வருஷமாகவும் இதை ஆராய்ச்சி பண்ணேன். கடவுள் இருக்குதா இல்லையா, கடவுள் ஏற்றத்தாழ்வு உண்டாக்குறாரா உலகத்தில், கடவுள் மனிதனுக்கு இன்ப துன்பத்தை கொடுக்குறாரா அப்படின்னு. சும்மானா கோவிலை கட்டிட்டு கடவுள் கடவுள்னு சொல்கிறாங்களா? கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்பத்தை கொடுத்து ஒருத்தனை துன்பத்திலாக்கி, ஒருத்தனை திடகாத்தமாக்கி, ஒருத்தனை நோயாளியாக்கி, இதெல்லாம் கடவுள் செய்கிறாரா? அப்போ கடவுளுக்கு இது ஏற்றத்தாழ்வு வருமா? ஒரு தாய் 4 பிள்ளையை பெற்றுனா கெட்ட புள்ளையாக இருந்தால் கூட 4 புள்ளையும் ஒன்றா ஒரே மாதிரி பார்க்குறவ தான் தாய். வேற்றுமையை பார்க்குறான்னா வேற்றாம் மாற்றான் தாயாக இருப்பாள். அப்போ கடவுள் படைப்பில் இந்த ஏற்றத்தாழ்வு ஏன் வந்ததுன்னு 60 வருஷம் ஆராய்ச்சி பண்ணோம். அப்போ நம்ம படுற துன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை. நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையுது. இது அறியாமையில் நம்ம 2 விஷயத்தை பேசுகிறோம். நான் எவ்வளோ கோவிலுங்க சுற்றினேன், எவ்வளோ கடவுளுங்க கும்பிட்டேன், கடவுள் எனக்கு என்ன இந்த மாதிரி தண்டனை கொடுத்துட்டானேன்றோம். இல்லைன்னா எவ்வளோ பாடுபட்டங்க, என் விதி என்னை இப்படி ஆக்கிடுச்சுங்கன்றோம். இங்கே விதியும் நமக்கு தண்டனை கொடுக்கறதில்ல, நம்ம கடவுளும் தண்டனை கொடுக்கறதில்ல. நம்ம செய்த நன்மை தீமை நமக்கு தண்டனை கொடுக்கட்டும், நம்ம செய்த நன்மை தீமை நமக்கு இன்பத்தை கொடுக்கட்டும். ரெண்டுமே நான் இந்த பிறவியில் என்னென்ன செய்யணும் அடுத்த பிறவியில் அதை அனுபவிக்க போகிறேன். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நம்மளை விட தாழ்ந்துக்கிறான் அவனை இழிவுபடுத்தாதீங்க. நாளைக்கு அவனை விட தாழ்ந்து நம்மளை 10 பேர் இழிவுபடுத்துவான். அவன் வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு போகிறான், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போகணும். ஒருத்தனை உயர்த்தி ஒருத்தனை நீ எப்போ இன்னொருத்தனை உயர்த்துறியோ இன்னொரு இடத்துல நீ தாழ்ந்து போயிடுவ. யாரும் உன்னை விட உயர்ந்தவன் இல்லை, யாரும் உன்னை விட தாழ்ந்தவன் இல்லை உலகத்தில். மொத்தத்தில் உலகத்தில் யாருமே உயர்ந்தவன் இல்லை, இறைவனை தவிர எவனும் உயர்ந்தவன் இல்லை. எல்லாரும் மண்ணுக்கு போக போகிறவன் தான். அவனுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி, அவன் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவனுடைய வாழ்க்கை அமையுது. அந்த வாழ்க்கை அமைஞ்ச வாழ்க்கையை சீராக பயன்படுத்தி ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாரும் ஒன்று தான் அப்படின்ற வாழ்ந்தால் அது அடுத்த பிறவியில் உனக்கு பலன் தரும். இப்போ இந்த பிறவியில் நீ பரதேசியாக வாழலை, இகதேசியாக வாழற. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உனக்கு அதை பற்றி தெரியாது. தெரியாமல் நீ கல்யாணம் பண்ண, ஒரு கணவனை கட்டிக்கினே, 2 குழந்தைய பெற்றுக்கினே வாழ்ந்துக்கினுங்கிற. இப்போ நான் பரதேசியாக போகிறேன்னா அதை விட்டீங்கன்னா அந்த குழந்தைங்க இகதேசியாக போயிடும். அதனால் அப்படிலாம் விடக்கூடாது, அது உன் கடமை. அதுங்களுக்கு என்னென்ன படிக்க வைக்கணும், என்னென்ன வேலை கொடுக்கணும், என்னென்ன கல்யாணம் பண்ணணும், அதெல்லாம் உன் கடமை செய்யணும். ஆனால் இந்த கடமைகளை செய்யும் போது பெருவாரி பிள்ளைங்க மலேசியாவுக்குள்ள கூட இப்போ ஆசிரமம் கட்டிக்கிறவருடைய மனைவி டீச்சர், அவங்க அந்த மாதிரி கேட்குறாங்க, என் பிள்ளை என் பேச்சை தட்டவே மாட்டாங்க, என் பிள்ளைய மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க, நாங்கள் முட்டாள்தனமாக இருக்கிறோமா நீ அப்படின்னு. ஏன்னா பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, இப்போ அம்மா பேச்சு தான் கேட்பான். பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா பொண்டாட்டி பேச்சு தான் கேட்பான், அம்மாவை எட்டு உதைப்பான். இது அறியாமையில் இந்த பாசத்தில் கண்மூடித்தனமாக பேசுகிற விஷயம். கடமைகளை நீ செய்யணுமே பிள்ளைங்களுக்கு தவிர அது காப்பாற்றணும்னு செய்தீங்கன்னா துக்கம் தான் உனக்கு மிஞ்சும்.
நான் பெத்த என் கடமையை நான் செய்துட்டேன், நான் விலகிடுறேன்னு விலகிடணும். அங்கே உரிமை கொண்டாடக்கூடாது. பிள்ளைக்கு எப்போ நீ கல்யாணம் பண்ணுறியோ உன்னுடைய உரிமையை சாசனம் எழுதி அவனுடைய மனைவிக்கு கொடுத்த மாதிரி, அப்போ அவ தான் அங்கே உரிமை கொண்டாடுவா. நீ போய் உரிமை கொண்டாடினா பிரச்சனை தான் வரும். அதனால தான் மாமியார் மாமனார் மருமக சண்டை இன்னைக்கு உலகத்தில் அதிகமாகி கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு காரணம் இந்த தாய்மார்கள் அந்த பிள்ளைகளுடைய பாசத்தை கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க. கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னு விரும்பும் போது நீ கல்யாணம் பண்ணக்கூடாது, அப்போ கடைசி வரைக்கும் கிடைக்கும். இன்னொரு பெண்ணை எடுத்துன்னு வந்து அவன் தலையில கட்டி போட்டு கடைசி வரைக்கும் கிடைக்கணும்னாக்கா எப்படி கிடைக்கும்? பிரச்சனைகள் தான் வரும். இதுதான் இன்னைக்கு நாட்டில் அதிகமாக நடந்துக்கினுக்கிற விஷயம். ஏன்னா அவளை எதிர்த்து அவனால் வாழ முடியாது. தாய்க்காக வாழ்ந்தாலும் அவ பகையாவா, அவளுக்காக வாழ்ந்தா தாய் பகையாவா. ஆனால் அவன் ரெண்டும் கட்டான் புள்ள பூச்சி மாதிரி தவிப்பான். இதெல்லாம் தாய்ங்க புரிஞ்சுக்கணும். நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் நமக்கு புள்ள, கல்யாணம் பண்ணா அது இன்னொரு புருஷன். அப்ப அந்த உரிமை அன்னைக்கே போச்சு. அது போயிடுச்சுன்னு நினைக்கணும். போல என் பிள்ளைங்க என் பிள்ளைங்கன்னு போனீங்கன்னா குழப்பங்கள் வரும், குடும்பத்தில் கஷ்டங்கள் வரும், பிரிவுகள் வரும். இதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும் தாய்மார்கள்.
ஆத்மானசாமி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதத்தில் 5 பேர் கலந்தாங்க.
ம்
பட்டாணத்தார் வந்து மண் தத்துவமாக கலந்துட்டார்.
ம்
வள்ளலார் காற்றோட காற்றாக கலந்தார்.
ம்
பத்திரகிரி நெருப்போட நெருப்பை கலந்தார். அம்மை காரைக்காலம்மார் ஆகாயத்தில் பறந்துட்டாங்க. ஹரிதாசன் வந்து நீரோட நீராக கலந்தாங்க.
ம்
நீரோட நீராக கலந்தார்.
ம்.
அப்போ 5 பஞ்சபூதத்துக்கு 5 பேர் கலந்துட்டாங்க. அதன் பிறகு யாரும் சமாதி நிலை அடையலையா? நிர்வண கல்ப சமாதி நிலை என்றால் என்ன? திரும்பி யாருக்கு பிறப்பு வரும், யாருக்கு பிறப்பு இல்லை?
நம்ம தமிழ்நாட்டில் மற்ற எல்லா பொதுவாகவே எல்லாத்துலேயும் அதிகமாக இருந்தால் கூட நம்ம தமிழை படித்தவங்க இந்த தமிழ்நாட்டில் ஞானிகளும் மகான்களும் யோகிகளும் காலங்காலமாக யார் ஆதரித்தாலும் ஆதரிக்கலைனாலும் அது காடு வளர்கிற மாதிரி யாரும் வளர்க்காமலே அவங்க உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஏனால் இது இறைவன் போட்ட விருட்சம். அப்போது அறியாமையில் மனுஷன் சொல்லுவான், அவர் அணைஞ்சிட்டாருங்க, அவருக்கு அப்புறம் யாருமே இல்லைங்கன்னுவான். அப்போ என்ன அர்த்தம்? அறியாமையில் சிக்கி தவிக்கிறாங்கன்னு அர்த்தம். காலங்காலமாக எல்லாரும் இருக்கிறாங்க, இத்தனைக்கும் அவங்கள நாம் பார்த்தது கூட இல்லை. வள்ளலார் தான் கடைசியாக சமாதி அடைஞ்சார். யார் பார்த்தா? அவர் சமாதி அடைஞ்சாரா? அவர் சமாதி இருக்கா? இல்லையே. ஆனால் சொல்லுவாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அறியாமையில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவர் அடைஞ்சிட்டாருங்க, இவர் அடைஞ்சிட்டாருங்க. யாரா போய் பார்த்தீங்களா? யாரும் பார்க்கலையே. இல்லை அவங்க என்ன நிலையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
தான் உள்ளங்கை நல்லிக்கனி போல ஒரு விஷயம் இருக்கு, அதையே நம்மளால உணர முடியல. இந்த உலகத்தை நம்மளால எடை போட முடியுமா? முடியாது. அப்போ காலங்காலமாக இந்த கூட்டம் இந்த மரபு வந்துக்கினே இருக்கும் சாமி. அவருக்கு அப்புறம் யாரும் இல்லை, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னா கடைசியில் இவங்களும் இல்லாததான் போவாங்க. அறியாமையில சிக்கி தவிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஞானத்தை அடைஞ்சா உனக்கும் எனக்கும் கூட அப்படி ஒரு நிலை வரும். நீ நல்ல குருமாரை பிடிச்சா குரு என்ன ஆனாரோ அந்த குரு உன்னையும் அந்த நிலைக்கு கொண்டு போவாரு. அப்ப எனக்கு தெரியல, நான் நல்ல குருவை பிடிக்கல, நல்ல குரு என் கூட இல்லை. ஐயா சொல்லுவார், மனம்தான்ப்பா குரு, நான்லாம் உனக்கு குருவே இல்லை. சொன்னதெல்லாம் சரியா போச்சே, அவங்கவுங்க மனம் தானே அவங்கவுங்கள வழி நடத்துது, சரியா போச்சே. 1000 பயிற்சிகள் பண்ணோம், ஏதாவது அந்த பயிற்சிகள் காப்பாத்துச்சா? இல்லையே. கடைசி வரைக்கும் அவங்கவுங்க மனம் தானே அவங்கள பாடாப்படுத்துது. அப்போ உண்மையிலேயே குரு யாரு? அவங்கவுங்க மனம்தான். அந்த மனம் இங்கே இருக்கிற குரு சொல்கிற அளவுக்கு பக்குவம் இருந்தால் நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்புறம் யாரும் இல்லை, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னு சொல்லி எடை போகிற மகான்களை எடை போடுறதுக்கு நாம யாரு? நமக்கு அந்த யோகிதை இருக்கா? நமக்கு சமாதினா என்னன்னு தெரியுமா? இல்லை யாருக்காவது சமாதி நிலைக்கு கொண்டு போக வக்கு இருக்கா? அப்போ மகான்களை எடை போடுற பக்குவம் நம்மளை மாதிரி சாதாரண மனுஷனுக்கு கிடையாது. அப்போ அவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்க, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்கன்னு வாயே திறக்கூடாது. ஏன்னால் நமக்கே தெரியாதா, நாமளே ஊர் போய் சேருவோமா தெரியாது. பாவம்னு பார்த்து கை குத்து தூக்கி கரை சேர்த்துனா உண்டு, இல்லைன்னா கடல் அடிச்சுன்னு போயிடும். அப்போது மகான்களோட லட்சணம் என்னன்னு தெரியாமல் அவங்க அளக்கிறது அறியாமையோட உச்சத்தில் இருக்கிறாங்கன்றது அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலே தெரியும் சாமி. சரிங்களா? இதெல்லாம் பொய் புரட்டுக்கான அஸ்திவாரம். காலங்காலமாக அது வந்துனே தான் இருக்கும். அந்த கூட்டத்தை நிறுத்தவே முடியாது. உண்மை எங்கேயாவது ஒளிஞ்சினே தான் இருக்கும். அது எப்போ வேணா ஒரு காலத்துக்காக காத்துன்னு இருக்கும். அது எப்போ கிடைக்குதோ அப்போ டக்குன்னு அது வெளியே வந்துடும். அதுதான் அறியாமை சாமி. மனுஷனுக்கு அவ்வளோதான் அறிவு. இந்த கிணத்து தவளை ஒன்று இருக்கும். அது என்ன பண்ணா பிறந்ததுலேருந்து போகிற வரைக்கும் அந்த கிணத்துலேயே சுற்றி வரும். கடல்லேருந்து ஒரு விஷயம் அது ஆமை ஒன்று வந்துச்சான். டேய் என்னடாப்பா இங்கேயே சுற்றினுக்கிறிய, எவ்வளோ காலம் சுற்றினுக்கிற? எனக்கு தெரியாது, நான் பிறந்ததுலேருந்து இங்கே தாங்கிறேன். சரி, இதை விட ஒரு பெரிய பொருள் இருக்குது, கடல்னு ஒன்று இருக்குது, அதை நான் காட்டுறேன் வரியா என் கூட? கடலா? அது எவ்வளோ பெருசு? இது இவ்வளோ பெருசு இருக்குமா அப்படின்னு தான். எது தவளையே சின்னது, அந்த தவளை ரெண்டு கையை வச்சுக்கோ, இவ்வளோ பெருசு இருக்குமா? இல்லைப்பா, அது அதை விட பெருசு. அதை விட பெருசுனா இவ்வளோ பெருசு இருக்குமாச்சான். ஏனால் அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த கிணறு எவ்வளோ பெருசோ அவ்வளோதான் அதோட உலகம்.
அந்த மாதிரி கிணத்து தவளை மாதிரி மனுஷனோட கூட்டம் இருக்குது. அது அது அறிவுக்கு எவ்வளோ எட்டுமோ அதை தான் அது பேசும். உச்சத்தை உணர்ந்தால் அவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்க, இவருக்கு அப்புறம் யாரும் இல்லைங்கன்ற வார்த்தையே வராது. ஏன்னா உச்சம்னா என்னன்னு தெரியாது. அதுதான். அதனால பேசுகிற கூட்டம் பேசினே இருக்கட்டும் சாமி, நாம ஊதுற சங்கம் ஊதினே இருப்போம்.
அதான் நிர்வண கல்ப சமாதி நிலை என்றால் என்ன?
நிர்விகல்ப சமாதி. அதாவது ஒரு மகன் சொல்றாரு, எப்பா மனுஷனோட உச்சபட்சம் என்ன? ஞானத்தை அடையணும். அந்த ஞானத்தை அடைஞ்சு தன்னை நாடி வரவங்களுக்கெல்லாம் அவங்க சாட்சியா இருக்கணும், கலங்கரை விளக்கமா இருக்கணும். அப்படின்னா என்னப்பா அடையணும்னா அவங்க சமாதி நிலை அடையணும். சரி, சமாதி நிலை அடைஞ்சதுன்னா எப்படி அடையிறது? அதுதான் முன்னாடியே சொன்னேன், தனக்குள்ள ஒடுக்கி தனக்கு என்ன ஆகுதுன்ற அந்த உணர்வோட சமாதி நிலை அடையணும். உணர்வோட சமாதி நிலை அடைஞ்சால் வரவங்க எல்லாருக்கும் வழிகாட்டலாம். நிர்விகல்ப சமாதின்னு ஒரு சமாதி இருக்கு சாமி. அந்த சமாதி என்னன்னா அவங்களும் சாட்சாத் இதே நிலையில இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறவின்றது நிச்சயம். எப்போ வேணா திரும்பவும் பிறவி கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? திரும்பவும் அந்த சமாதி நிலையிலேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ வாய்ப்புகள் வந்தால் பிறவிகள் நிச்சயம். சமாதி அதான் முன்னாடியே சொன்னேன், சமாதிகள் நிறைய இருக்கு, சமாதியோட வகைகள் நிறைய இருக்கு. நமக்கு நம்ம ஐயா சொன்னது என்னன்னா, இந்த உடல்ல உயிர் இருக்கும்போதே வெளியே பயணம் பட்டுட்டு வெளியே உலகத்தை பாரு, வெளியே பயணம் பண்ணுறதுக்கான பாடம் உனக்கு கொடுத்துருக்கேன், பயணம் பண்ணி உள்ளே வரத்துக்கும் வழியும் நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் நீ பண்ணி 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 உணர்ந்துட்டேன்னு சொன்னால் அது உன்னதமான சமாதி நிலை. அங்கே உனக்கான உயிரோட்டம் அங்கேயே இருக்கும், உனக்கு பிறவி இல்லாத ஒரு நிலை இருக்கும். மற்ற எல்லாரும் மரணம் அடைஞ்சிருவாங்க, பிறவின்றது நிச்சயம். ஐயா மாதிரி சமாதிகள் அடைஞ்சால் பிறவிகள் இல்லை, வரவங்க எல்லாருக்கும் பிறவியை தடுக்கக்கூடிய சக்தியும் அங்கே கிடைக்கும் சாமி. அதுதான் சொன்னேன், 13 மணி நேரம் ஒருத்தர் இதே சேர்ல உக்காந்துக்கிறாரு. 13 மணி நேரம் உக்காந்துட்டு 13 மணி நேரம் கழிச்சு அவருக்கு அபிஷேகம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். கையை விரினா விரிக்கிறாரு, காலை மடக்குனா மடக்கிறாரு. எப்படி எல்லாம் தலை நிற்கவே இல்லை. அப்போ காரணம் என்ன? உயிர் வெளியே போகவே இல்லை. தன் உயிரை, அதுதான் ஐயா சொன்னார், முன்னாடியே சொல்லிட்டார், என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வைக்கக்கூடிய வழி மட்டும் எனக்கு தெரியும். இத இன்னைய தேதிக்கு யாரும் இவ்வளோ வெளிப்படையா யாரும் சொன்னதே கிடையாது. ஒரே ஒரு மகன் சொன்னார். யாரு? நம்ம சர்க்குருநாதர் மட்டுமே சொன்னார், என்னுடைய ஆன்மாவை எனக்குள்ள தக்க வச்சு என்னை நாடி என்னை நம்பி வரக்கூடிய எல்லாருக்கும் வழிகாட்டி கரை சேர்க்கக்கூடிய வல்லமை எனக்கு உண்டுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காருன்னா நம்ம குருநாதர் மட்டும்தான். அப்போ கடைசி வரைக்கும் குரு இல்லை குரு இல்லைன்னு சொன்னவர் எப்படி சொன்னாரு? அதுதான் விஷயம்.
சாமி, இதுதான் நம்மளோட குருவோட வல்லபம். இதெல்லாம் யாரும் கொடுத்ததே கிடையாது. எல்லாருமே சமாதி ஆனதுக்கு அப்புறம் தான் சமாதிக்கான குழியே வெட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி குழியே வெட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய குருநாதர் தனக்கு தானே சமாதி அமைக்கிறாரு. 4 வருஷத்துக்கு முன்னாடி சமாதி ஆகிறதுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தனக்கு தானே சமாதி அமைச்சு அந்த பள்ளத்தில் உக்காந்து, எப்பா நான் உக்காந்தனா என் தலை இவ்வளோ ஹைட் இருக்கணும், இன்னும் கொஞ்சம் மண்ணை கொட்டுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாருன்னா அதுவும் வரலாற்றிலே முதல் முறை நம்மளுடைய குருநாதர் மட்டும்தான். அவ்வளோ பெரிய குருநாதர்கிட்ட நாம் மாணவனா சீடனா இருக்கிறோம்னா நமக்கெல்லாம் கொஞ்சம் கர்வமே இருக்கணும்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.